நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நாளை சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எங்கு தெரியும்? நாளை நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ்கிறது? இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க இயலுமா? எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் தெரியும்? எங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கலாம் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். வருடத்திற்கு இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நிகழ உள்ளது. இந்திய நேரப்படி எப்பொழுது இந்த சூரிய கிரகணம் நிகழ்கிறது? இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா? சூதக்காலம் உள்ளதா? என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, விதிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா என்பது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று இந்திய நேரப்படி இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடத்திற்கு தொடங்கி அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி மூன்று மணி பதினேழு நிமிடம் மணி வரை முடிவடைகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டு சந்திர கிரகணம் மற்றும் இரண்டு சூரிய கிரகணம் இருந்தன. அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழவுள்ள சூரிய கிரகணமானது இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணமாகும். இந்த கிரகணமானது தென் அமெரிக்காவில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை காண இயலும். வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அண்டார்டிகா பகுதிகளில் சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியை காண இயலும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுவதால் இந்தியா, ஆசியாவில் எந்த கிரகணத்தையும் பார்க்க இயலாது. இதனால் நமக்கு எந்த சூத காலமும் செல்லாது, எந்த வழிமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. பொதுவாக அமாவாசை நாளிலேயே சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு மகாலயா மகாலயபட்ச நாட்கள் அமாவாசை அன்று இந்த சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்த மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யப்படும். சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஒரு நேர்கோட்டில் வரும்போது வானியல் நிகழ்வு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் சுழலும் போது வரும் சூரியனின் ஒளி பூமியின் மீது படாமல் இருப்பதுதான் சூரிய கிரகணம் எனப்படும். சந்திரன் பூமியை சுற்றி வருவதால் அதன் தூரமும் மாறுகிறது. சில சமயங்களில் சந்திரன் பூமிக்கு அருகில், சில சமய சமயங்களில் தொலைவிலும் இருக்கும். சந்திரன் பூமிக்கு அருகில் இருக்கும்போது பெரிதாகவும் தொலைவில் இருக்கும்போது சிறிதாகவும் தோன்றும். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடத்தில் தொடங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி மூன்று மணி பதினேழு நிமிடத்தில் முடிவடைகிறது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தின் உச்சநிலை நள்ளிரவு பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி இரவில் தோன்றுவதால் நமக்கு இந்த சூரிய கிரகணம் தெரியாது. அதாவது குறிப்பாக வந்து சூரிய கிரகணம் வந்து பகலிலும் இரவு இரவு நேரங்களில் வந்து சந்திர கிரகணம் தெரியும். அமாவாசை தினத்தில் வந்து சூரிய கிரகணமும் பௌர்ணமி நாட்களில் வந்து சந்திர கிரகணம் நிகழ்வது வழக்கம்.
இந்த வருடம் வந்து மகாலய அமாவாசை தினத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் வருகிறது. இந்திய நேரப்படி வந்து இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் வருவதால் நமக்கு எந்த ஒரு சூத காலமும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. எந்த ஒரு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதேபோல் வந்து தென் அமெரிக்காவில் பெரும்பாலான பகுதிகளிலும் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் தெரியும் என்றும், வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல்கள், அண்டார் அண்டார்டிகா பகுதிகளிலும் இந்த சூரிய கிரகணம் தெரியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.